அனைவருக்கும் வணக்கம். மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள், இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் மொழியின நாடு உணர்வாளர்கள், சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான நாள் இது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகள் இன்று 16 தொகுப்புகளாக வெளிவந்திருக்கின்றன. முதல்ல ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் தமிழ் சமூகத்தின் சார்பாக நன்றியை பதிவு செய்கிறோம். இது சாதாரண உழைப்பல்ல. 40 ஆண்டுகள் ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியவற்றையெல்லாம் அவர் மறைந்து 30 ஆண்டுகள் கழித்து 3 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து தோழர் பொழிலன் உள்ளிட்ட உணர்வாளர்கள், தோழர்கள், அவருடைய குடும்பத்தார், நண்பர்கள் இன்று 16 தொகுப்புகளாக கொண்டு வந்திருக்கிறார்கள். அதுவும் மிக முக்கியமான காலகட்டத்தில் இது கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்பதால் நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஒரு நாய் அப்படியே உருமிக்கிட்டு பல்லெல்லாம் காட்டிக்கிட்டு வெறி கொண்ட நாய் நம்ம நோக்கி பாஞ்சி கடிச்சு கொதற வரும்போது நம்ம சுத்தி முத்தி பார்ப்போம், விட்டெறியறதுக்கு ஒரு கல்லு கிடைக்காதா, ஒரு கட்டை கிடைக்காதான்னு சொல்லி. 16 தொகுப்புகளாக நல்லா 5 அடி நீட்டுக்கு சவுக்க கட்டை கிடைச்சிருக்கு கை. பார்ப்பனியம் பல உருவங்களில் நம்மோடு போராடி கொண்டிருக்கிறது. பல நூற்றாண்டுகளாக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். பார்ப்பனியம் நம்ம சொன்னிச்சு, நீ அந்த சாதி, நீ இந்த சாதி, நீ அந்த வரணும், நீ சூத்திர வரணும், நீ இந்தந்த சாதி, 7 அடிக்கு அந்தாண்ட நில்லு, நீ 96 அடிக்கு அந்தாண்ட நில்லுன்னு வாய்ப்பாடெல்லாம் உண்டு. பாடாத பாடுபடுத்தியது. ஆங்கிலேயன் வந்தான் 1835ல பொது கல்வி என்பதை கொண்டு வந்து பள்ளிக்கூடத்தை திறந்து எல்லாரும் படிக்கலாம்னு சொன்னான். அதுதான் நமக்கு தொடக்கம். மன்னர்கள் காலத்துல விடியல, அந்நியர்கள் காலத்துல விடிஞ்சுது.
மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் 1919 கொண்டு வந்து முதன் முதலா தேர்தலை கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் அதிகாரம் தான் தேர்தலில் நின்று வர்ற அமைச்சரவைக்கு. டிரான்ஸ்பர்டு சப்ஜெக்ட்ஸ் பேரு. முக்கிய அதிகாரம் ஆளுநர் கையில இருக்கும் அந்த கவுன்சில். அதை வச்சுக்கிட்டு 1920ல பதவிக்கு வந்த நீதி கட்சி அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு சட்ட சட்டன்னு நமக்கு செய்ய வேண்டியதெல்லாம் இந்த மக்களுக்கு செஞ்சுது. பஸ் டிக்கெட்டுக்கு பின்னாடி அடிச்சிருக்கோம், தாழ்த்தப்பட்ட சாதி பேர் போட்டு பஸ்ஸில் ஏறக்கூடாதுன்னு இருக்கும். தாழ்த்தப்பட்ட வீட்டு பிள்ளைங்களை சேர்க்கலைனாக்கா அந்த பள்ளிக்கூடத்துக்கு லைசன்ஸ் ரத்துன்னு கொண்டு வந்தாங்க. எவ்வளவு பெரிய மாற்றங்கள் வந்தது நீதி கட்சி காலத்துல. அதனுடைய தொடர்ச்சியாக அன்னைக்கு சுயமரியாதை இயக்கம், அதன் பிறகு திராவிட இயக்கமாக அது வடிவம் பெற்றது. திராவிடர் கழகமானது. தந்தை பெரியார் அவர்கள் களத்துல நின்றார். அத்தனை உரிமைகளும் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குது. பார்ப்பனியத்தை ஒடுக்கிட்டாங்க. பதறி போச்சு பார்ப்பனியம். பார்ப்பனியம் பதறியது. என்னடா அது, பள்ளிக்கூடமே போகக்கூடாதுன்னு வச்சிருந்தோம், ரோட்ல நடக்கக்கூடாதுன்னு வச்சிருந்தோம், இன்னைக்கு அவன் அவன் படிச்சுட்டு பெரிய வேலைக்கெல்லாம் போறான் அப்படின்னு பதறி இருந்த பார்ப்பனியத்துக்கு இப்போ ஒரு புத்துயிர் வந்திருக்குது. அந்த பார்ப்பனியமானது பழைய 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமைய சீக்கிரமா கொண்டு வந்துருவோம், கவலைப்படாதீங்கோ அப்படின்னு சுப்பிரமணிய சாமி பிராமணர்கள் சங்கத்துல பேசுறார். அப்ப அந்த நிலையை அவங்க கொண்டு வர்றதுக்கு முயற்சிக்கிறாங்க. இந்த திராவிட இயக்கம் என்பது பல உரிமைகளை நமக்கு வழங்கியது. பார்ப்பனியத்தை எதிர்த்து போராடிய போது அதுக்கு திராவிடம்னு பேரு. ஆனா பார்ப்பனியமே மாறி வந்த அரசியல் சூழலுக்கு ஏற்ப பார்ப்பனியம் அதன் அரசியல் வடிவம் இந்திய தேசியம். பார்ப்பனியத்தை எதிர்த்து போராடினப்ப திராவிடம், இந்திய தேசியத்தை எதிர்த்து களத்தில் நிற்கும் போது அது தமிழ் தேசியம். ரெண்டுக்கும் தொடர்பு இருக்கிறது. தமிழ் தேசியத்தினுடைய முன்னோடியாகத்தான் திராவிடம் என்பது. இன்னைக்கு தமிழ் தேசிய பேராசானாக கருதப்படக்கூடிய, குறியீடாக கருதப்படக்கூடிய ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் தெளிவா ஒரு செய்தியை சொல்லுவார். திருவள்ளுவருக்கு பிறகு ஒரு முழுமையான தமிழர்களுக்கான தலைவன் தந்தை பெரியார் தான் என்று அவர்தான் பதிவு பண்றார். அப்ப திராவிடம் பேசியவர்களுக்கும் தமிழ் தேசியம் பேசியவர்களுக்கும் இடையில உள்ள உறவை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கணும்.
முழுமையான தமிழ்த் தேசியவாதி ஐயா பெருஞ்சித்திரனார். தனிநாடு கோரினார், தனித்தமிழ்நாடு கோரினார், இறையாண்மையுள்ள தமிழ்த் தேசம் கோரினார். அது கோரினாதான் தமிழ் தேசியவாதி. பேரெல்லாம் சும்மா வச்சுக்கிட்டுலாம் நான் தமிழ் தேசியவாதின்னு சொல்ல முடியாது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் கோரினார், புலவர் கலியபெருமாள் கோரினார், தமிழ் தேசியவாதி. தோழர் தமிழரசன் தனித்தமிழ்நாடு கோரினார், அவர் தமிழ் தேசியவாதி. இவர்களெல்லாம் தமிழ் ஈழத்தையும் ஆதரித்தார்கள். அருகாமையிலே அங்கே போர் நடக்கும்போது நம்மால் இயன்ற உதவிகளையெல்லாம் திராவிட இயக்கத்தவர்களும் தமிழ் தேசிய உணர்வாளர்களும் செய்திருக்கிறார்கள். ஈழ விடுதலையை ஆதரித்ததனால் ஒருத்தன் தமிழ் தேசியவாதி ஆயிட முடியாது. அப்படி பார்த்தாக்கா எனக்கு தெரிஞ்ச ஈழ விடுதலைக்கு ரொம்ப உதவுனவர் எம்ஜிஆர் தான். அப்பனா எம்ஜிஆர் தான் பெரிய தமிழ் தேசியவாதியா? அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு தமிழ் தேசியவாதி என்பவன் இங்க அது ஈழத்தமிழ் தேசியவாதிகள். நமக்கு தொப்புள் கொடி உறவு இருக்கிறது. ஆனால் ஒரு தமிழ் தேசியவாதி என்பவன் தன் தேசத்திற்கான இறையாண்மையுள்ள தேசத்தை நிறுவ முற்படுவான். நண்பர்களே, தேசியம் என்ற ஒரு சொல் இருக்கிறது, அதற்கு ஒரு பொருள் தான் உண்டு. தேசியம் என்பதுதான் இங்கு தமிழ் தேசியம், கன்னட தேசியம், அங்க ஜெர்மானிய தேசியம், பிரெஞ்சு தேசியம், எப்படி இருந்தாலும் சரி, தேசியம் என்பது என்னவென்றால் அந்த மக்களுக்கான இறையாண்மையுள்ள தேசத்தை நிறுவிக்கொள்ளும். இன்னும் புரிகிற மாதிரி ரெண்டு வார்த்தைகளை சொல்வதாக இருந்தால், ஒரு தேசிய இனம் தன் தேசத்தை நிறுவிக்கொள்ளக்கூடிய அந்த சிந்தனையும் நிகழ்வு போக்குக்கும் பேரு தான் தமிழ் தேசியம்னு பேரு. நாம நினைச்சதுக்கெல்லாம் தமிழ் தேசியம்னு சொல்லி பேர் வைத்துக் கொள்ள முடியாது. அந்த வகையில இந்த நாட்டிற்கு விடுதலை கோரிய தந்தை பெரியார் தமிழ் தேசியத்துக்கு முன்னோடி. அதையொட்டி வந்திருக்கக்கூடிய பாவலர் பெருஞ்சித்திரனார், புலவர் கலியபெருமாள், தோழர் தமிழரசன், மார்க்சிய லெனினிய தனித்தமிழ்நாடு உரிமை கோரியவர்கள் எல்லாரும் தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லுவோம். இவர்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமை உண்டு. நீங்க தமிழ் தேசியம் பேசுகிறவர்களாக இருந்தால் தனிநாடு கோருபவர்களாகத்தான் இருக்க முடியும், அல்லது சுய நிர்ணய உரிமை கொண்ட தமிழ் தேசம் கோருகிறவர்களாக இருக்க முடியும். ரெண்டு விஷயத்தை இவர்கள் எல்லாம் எதிர்த்தாங்க. இது மாறாதது. பெரியார் தெளிவாக சொன்னார், தமிழன் தன்னை இந்தியன் என்று கருதியதால் தமிழ்நாட்டையும் தமிழர் வீரத்தையும் கலையையும் நாகரிகத்தையும் மறந்தான். தமிழன் தன்னை இந்து என்று கருதியதால் தனது மானத்தையும் ஞானத்தையும் பகுத்தறிவையும் உரிமையையும் இழந்தான் அப்படின்னு சொல்ற தந்தை பெரியார் தெளிவா சொல்லுவாரு, மக்களே புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு. அவர் சொன்னதுதான் அதே கருத்தை பாவலர் ஐயாவும் முன் வச்சிருக்கிறாங்க. யாரு தமிழ் தேசியம் பேசினாலும் சரி, இதுல இருந்து நீங்க மாறிவிட முடியாது. விடுதலை தலையங்கம் 27/7/1951 ஐயா பெரியார் அவர்கள் இப்படி எழுதுறாங்க. தமிழன் ஈன நிலைக்கு காரணம் இந்து மதத்தை தன் மதம் என்று கருதியதும், இந்தியா பூராவையும் தன் நாடு என்று கருதியதும், இவ்விரண்டுக்கும் உழைக்கும் தொண்டே மக்கள் தொண்டு தேச தொண்டு என்று கருதி வருவதுமேயாகும். இந்திய தேசாபிமானம் என்பது தமிழன் பல நாட்டாரின் நலனுக்கு உழைத்து பல நாட்டாருக்கு அடிமையா இருப்பது என்பதாகும். அப்ப ரெண்டு விஷயத்தை அவர் எதிர்த்தார். ஒண்ணு, இந்தியா என்ற இந்த கட்டமைப்பில் இருந்து வெளியேறணும், இந்து மதம் என்பதிலிருந்து வெளியேற வேண்டும். அதற்கு பெயர்தான் விடுதலை, பெரியார் சொன்னபடி. அதேதான் பாவலரேறு ஐயாவினுடைய சிந்தனையாகவும் இருந்துச்சு. பாவலரேறு ஐயா அவர்கள் இன்னைக்கு கூட அந்த தொகுப்புல போட்டு காட்டினாங்கல்ல, எழுத்துல ஒடிச்சுல, இந்தியா ஒன்றாக இருக்கும் வரை இந்து மதம் இருக்கும், இந்து மதம் இருக்கும் வரை தமிழர்களும் இந்துவாகவே இருக்க வேண்டும், தமிழர்கள் இந்துவாக இருக்கும் வரை மத பூசல்களும் குலக்கொடுமைகளும் அவர்களை விட்டு விலகவே விலகாது. அவர் கடைசியா சொல்றாங்க, அத்தகைய பார்ப்பனிய பிடிப்புகளிலிருந்து தமிழன் மீளாதவரை தமிழ் மொழி தூய்மையுறாது, தமிழினம் தலை தூக்காது, தமிழ்நாடு தன்னிறைவு அடைய முடியாது. ஆகவே இந்து மதத்தினின்றும் மத பூசல்களினின்றும் ஆரிய பார்ப்பனியத்தினின்றும் விடுபட வேண்டுமானால் நாம் இந்திய அரசியல் பிடிப்பு நின்று விடுபட்டே ஆக வேண்டும். ஐயா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் முழுமையான ஒரு தமிழ் தேசியவாதி. இந்து மதத்திலிருந்து விடுபடணும், அதற்கு இந்தியாவிலிருந்து விடுபட வேண்டும். தமிழக விடுதலை தான் நம் முழு மூச்சு, நோக்கம், கொள்கை, முயற்சி என்று தமிழர் ஒவ்வொருவரும் உணர்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் சொன்னாங்க. அதுபோலவே அதை பின்பற்றி அதற்கு அடுத்த கட்டத்துல வந்த புலவர் கலியபெருமாள் அவர்கள், தோழர் தமிழரசன் அவர்கள் இதே கருத்தை அவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. அன்னைக்கு முதன்மை முரண்பாடு என்பது இந்திய ஆளும் வர்க்கத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையிலானதுதான் முதன்மை முரண்பாடு என்ற நிலைப்பாட்டை எடுத்த புரட்சியாளர்கள், தமிழ் தேச புரட்சியாளர்கள் இவங்க தோழர் தமிழரசன் போன்றோர் சொன்னது, சாதியத்தை துடைத்தெறிவது தமிழ் தேசிய விடுதலை போரின் மைய அச்சு. என் பேருக்கு பின்னாடி என் சாதியை போட்டுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனைன்னு ஒருத்தன் கேட்டா அவன் தமிழ் தேசியவாதி கிடையாது. அடையாளம் செய்ய சரியாகணும். என் பேருக்கு முன்னாடி ஏன் சாதியை போட்டு நீ போட்டுக்கிட்டு வாயன் மக்கள்கிட்ட. ஒரு காலத்துல சாதிய வெறிய உள்ள ஒழிச்சு வச்சிருந்தாலும், சாதி சங்கத்துக்கே தலைமையாக ஏற்றிருந்தாலும் கூட தான் பேருக்கு பின்னாடி சாதியை ஒருத்தன் போட்டுக்க முடியாது. அதுதான் பெரியார் சாதித்தது. இதுதான் நடந்தது. இன்னைக்கும் வந்து இன்னைக்கு நிலைமைக்கு இந்த தமிழ்நாட்டுல திராவிட இயக்கம், அந்த உணர்வு, தமிழ் தேசிய உணர்வு இதை இல்லைன்னு சொன்னா இந்தி இந்தியாவினுடைய தேசிய மொழிங்க ஒரே நாளையில தமிழ்நாடு தான் தடுத்து வச்சுக்கிட்டு இருக்குது. இந்த நிலையில நண்பர்களே, இன்னைக்கு அதிக நேரம் நான் பேச முடியாது. ஆனா எனக்கு ரொம்ப வருத்தத்தோட பாவலரேறு ஐயா நிகழ்ச்சியில வந்து நின்னுக்க வேண்டியது, பாவலரேறு புலவர் கலியபெருமாள் நிகழ்ச்சியில போய் நின்னுக்க வேண்டியது. புலவர் கலியபெருமாள் எப்படிப்பட்ட ஈகம், தோழர்கள் தமிழரசன் நிகழ்ச்சியில போய் நின்னுக்க வேண்டியது. எல்லாம் செஞ்சுட்டு ஒருத்தன் கேக்குறான், தமிழ்நாடு தனி நாடா பிரியறது? தமிழ்நாடு தனி நாடா எதுக்கு பிரியறது? நான் இந்த தேங்காய் சில்லு எடுத்து கடிக்கிறாளா? இந்தியா பிரியக்கூடாதான். தமிழ்நாடு தனி நாடு கேட்டவங்களாம் தேங்காய் சில்லு எடுத்து செதர் தேங்காய் உள்ள சில்லு எடுத்து கடிச்சவங்களாம். தமிழ் தேசியவாதிகள்னு பேரு, தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல தனிநாடு கோரிக்கைக்கு எதிராக அது கோரிக்கையை வைத்தவர்கள் எல்லாம் கேவலப்படுத்தக்கூடிய ஒன்றை சில பேர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி சகிக்கிறீங்க? பாவலரேறு ஐயா தேங்காய் சில்லு கடிச்சவரு, புலவர் கலியபெருமாள் தேங்காய் சில்லு கடிச்சவரு, தோழர் தமிழரசன் தேங்காய் சில்லு கடிச்சவரு. அதுதானே பொருள் அதுக்கு, அதுதானே பொருள். அதை எப்படி இதுலயே நின்னுக்கிட்டு அங்கேயும் போய் அவர்கிட்ட நின்னுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு இப்படி ஒரு கும்பல், அப்படி ஒரு கூட்டம். முன்னாடி நமக்கு அந்த தெளிவு தேவைப்படுது. நான் இது தமிழ்நாடு பற்றி தனிநாடு பற்றி கேட்ட உடனே சொல்றாங்க, பாரத நாடே பைந்தமிழ் நாடு, என்னத்துக்கு பிரிக்கிறீங்க? யார் யா நீ? தமிழ் தேசியவாதி அப்படின்னா, அப்ப தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியவாதினா யாரு? பாரத நாடே பைந்தமிழ் நாடு அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு இவரு பாவேந்தர் சொல்லுவாரு, ஐயோ பைந்தமிழ் நாட்டையும் பாரதம் என்றும் சொல்லுவான், எந்த வகையில் இச்சேய் உருப்படுவான் என் தாயே. பாவேந்தர் பாரதம்னு இதை சொல்றதுக்கு பதில் நாக்க அறுத்தறிஞ்சிருவான் ஒரு தமிழ் தேசியவாதி. சொல்றாங்க தமிழ்நாடு தனியா, பாரத நாடே பைந்தமிழ் நாடு. முன்ன ஒரு காலத்துல தமிழ் எல்லா இடத்துலயும் பேசப்பட்டதான் அம்பேத்கரே சொல்லியிருக்காரு. யார் காலத்துல? மௌரியர்கள் காலத்துல இல்லையே, கனிஷ்கர் காலத்துல இல்லையே, அதுக்கு முன்னாடி ராமாயணம் பேசின காலத்துல தமிழ் பேசப்பட்டதா இல்லையே. தேசங்கள் நாடுகள் உருவாகாத காலத்துல மக்கள் தொகுப்புகள் பேசி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதையே காரணமா காட்டி பாரதம் ஒன்னாதான் இருக்கணும், ஏன்னா ஒரு காலத்துல இங்க தமிழ் பேசப்பட்டது அப்படின்னு சொல்றது நியாயமா? சரியானதா? இது சரியான பார்வையா? குரங்குல இருந்து மனிதன் பிறந்தான்னு சொல்லி விட்டாராம் டார்வின். என்னங்க மாப்பிள்ளை பார்க்கலையா பொண்ணுக்கு? பார்த்தாச்சே, மரத்து மேல உட்கார்ந்துருக்காருங்கிறான் ஒருத்தன். குரங்குல இருந்து மனிதன் பிறந்தா உடனே பொண்ணு கொடுத்துருவியா குரங்குக்கு? பரிணாம வளர்ச்சின்னு ஒண்ணு இல்லையா? ஒரு காலத்தில் தமிழ் ஆஸ்திரேலியாவிலையும் தான் பேசப்பட்டது. எவ்வளவு வஞ்சகமானவர்கள்ங்கிறத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். இதற்கு தமிழ் தேசியம் பேசுறவங்கன்னு பல பேர் கூட நின்னுகிட்டு கூத்தடிக்கிறதும் பெரியார குறை சொல்றது, பெரியார கூசாம சொல்றாங்க. ஃப்ராடு பெரியார் ஃப்ராடா. எவ்வளவு பெரிய சாதனைகளை சாதிச்சு கொடுத்திருக்கிறாருங்கிறது இருக்குல்ல. 1929 சொன்னார் பெரியாரு, பெண்களுக்கு எல்லாரும் சொத்துரிமை கொடுக்கணும் அப்படின்னு 1929. இங்க 1989 பெண்களுக்கு சொத்துரிமை வந்துதா இல்லையா? அரண்டு போறான்ல, இந்த தமிழ்நாடை கண்டு பயப்படுறான்ல, இங்க வலிக்குதுன்னாரு பெரியாரு. 1970 இதயத்தில் எனக்கு ஒரு முள் குத்துதுன்னாரு. என்னன்னு? கற்பகிரகம், இந்த கருவறைக்குள்ளார யாரும் நுழைய முடியல, சூத்திரர்கள்லாம் எனக்கு நெஞ்செல்லாம் குத்துதுன்னாரு. நான் கருவறைக்குள்ள நுழைய போறேன். அன்னைக்கு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர், வேண்டாம் ஏன் அதுக்கு சட்டம் போட்டுறேன்னாரு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் போட்டாங்க. ஆகமப்படி நீ செய்யணும்னு தடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. 2006 மறுபடியும் ராஜன், நீதிபதி ராஜன் குழு போட்டு மறுபடியும் ஒரு சட்டம் போட்டு எல்லாருக்கும் பயிற்சி எல்லாம் கொடுத்து இதோ கருவறைக்குள்ள போகலாம்னு சொல்லி 2021 இன்றைய முதலமைச்சர் அவங்க மு.க. ஸ்டாலின் அவர்கள் நியமனம் பண்ணாங்க. ஆனா ஸ்டேட்டஸ் கோன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கான் கோர்ட்ல. அதுல எதுக்கு சொல்ல வந்தேன்னா, கோயிலுக்குள்ளார இவனே போக முடியாது, பெண்கள் போகவே முடியாது. ஆனா ரஞ்சிதா, ரம்யா, கிருஷ்ணவேணின்னு 3 பெண்களுக்கு இந்த அரசு அர்ச்சகர்களாக பதவி நியமனம் கொடுத்துட்டாங்களே, கோர்ட்ல இருக்கு. ரஞ்சிதா தலித்து, ரஞ்சிதாங்கிற பெண் தலித்து, ரம்யா எம்பிசி மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், பூசாரி பொண்ணு கிருஷ்ணவேணு. அரசியல்வாதிகளுக்குள்ள குறைபாடுகள் எல்லா கட்சிக்காரங்கள்ட்டையும் இருக்குங்க, அது வேற. ஆனால் சாதிக்கப்பட்டிருக்கிறது. பதறான் நெஞ்சு. ஐயோ, திராவிடம்ங்கிற சொல்லும் இருக்கக்கூடாது, பெரியாருங்கிற சொல்லும் இருக்கக்கூடாதுங்கிறான். அதுதான் அவனுக்கு பார்ப்பனர்களுடைய கைக்கூலிகளாக இங்க போர் தொடுத்தான். இப்ப பார்ப்பனர்கள் நேரடியா இறங்கி அடிக்கிறாங்க. நடிகை கஸ்தூரியோட நடவடிக்கையிலிருந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா காலம் நம்ம காலம், திரும்ப அதே சமூக கட்டமைப்பை உருவாக்கணும்னு அவங்க கருதுறாங்க. அது ஒரு காலத்திலேயே நடக்காது. பாவலரேறு ஐயா இருக்கும்போது பெருவீச்சாக வெளிநாடுகளிலெல்லாம் தமிழ் உணர்வாளர்கள், தென்மொழி குடும்பம் விரிந்து வளர்ந்தது. அவருக்கு பிறகு சுருங்கி இருக்கு. இன்னைக்கு 16 தொகுதியா வந்துடுச்சுல்ல, பார்த்துக்கிட்டே இருங்க. மீண்டும் பாவலரேறுகள் தோன்றுவார்கள், புலவர் கலியபெருமாள் வருவார்கள், தோழர் தமிழரசன்கள் வருவார்கள். 1000 விளக்குகளை கொளுத்த 1000 விளக்கு நெருப்பு தேவையில்லை. ஒரு விளக்கு இருந்தால் 1000 விளக்குகளை கொளுத்தலாம். அந்த 1000 விளக்குகளை கொளுத்துவதற்கான அந்த ஒரு விளக்கு தான் அது அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. வருங்காலம் தமிழ் தேசியத்திற்கானது என்று கட்டியம் கூறி விடைபெறுகிறேன். தோழர்களுக்கு நன்றி. ஐயா பாவலர் குடும்பத்தாருக்கு நன்றி. தோழர்களே வணக்கம்.